Laa Laa T V.
எப்பாடா ஒரு வழியா ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்துட்டேன்டா சின்சானே. நம்ம இப்போ எங்கே போகலாம்? சரி இப்படியே போய்கிட்டே எங்கேயாச்சும் கார் ஏதாவது கிடைதான் பார்ப்போம். இவனை பிடிச்சி கார் கேட்போம். டேய் நில்றா, டேய் டேய் இருறா சின்சானே, போலீஸ்காரனே மொபைல் வரியா? வா டேய். இப்போ அவனை எப்படி சுடுறன்னு மட்டும் பாடுறா சின்சானே. இப்போ பாரு அவனுக்கு நெத்தி பொட்டிலே ஒரு அடி. அவள் தாண்டா சின்சானே, அவன் கேரிடா. வா இப்போ நம்ம ஓடி போவோம். போலீஸ்காரனுங்க கேஸ் போட்டானுங்கடா சின்சான். வா ஓடுவோம் ஓடுவோம் நம்ம. உன் காரை கூட டேய் உர்றா. போலாம் போலாம் டேய் வரட்டும்டா. டேய் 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 டேய். ஆடா யாரா அவனுங்க நேரங்காலம் தெரியாம வந்துன்னு இருக்கானுங்க. இரு சின்சான், நம்ம எப்படி போயிடலாம். ஓடுறா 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 டேய் ஓடுறா. என்னடா சின்சான் கார் ரொம்ப மோசமா போகுது டேய். ஐயோ கார் ரொம்ப மட்டம்டா. ஸோ சரி ஓகே நம்ம போவோம் வாங்க. பீச் ரோட்ல நல்லா மண்ணு வழுக்குது. கார் சுத்தமா நல்லா போல. இருந்தாலும் போலீஸ்காரன் தப்பிக்கிறதுக்கு நான் பீச்சுக்குள்ள வந்திருக்கேன். பார்க்கலாம் போலாம். டேய் இங்க கூட இருக்கான்டா சின்சான், போலீஸ்காரன் இங்கேயும் வந்துட்டுக்கிறான்டா. இது பார்ப்போம், வெளில போக முடிஞ்சா நல்லா இருக்கும். வெளில எடுத்துட்டு போயிட்டு இருக்கேன் சின்சான், தப்பிச்சிடலாம் கவலையப்படாத. நீ ரோடுக்கு வந்துட்டா ஒரு வழியா. ஏத்துறான் அந்த பொம்பளை மேல. ஹேய் படி. ஐயோ டேய் வந்துனே இருக்கானுடா அவனுங்க. எங்கடா டேய் பின்னாடி வந்து ஒருத்தன் டேய். ஐயோ போலாம் போலாம் போலாம், வேகமா போ வேகமா போ. டேய் அட ஏறா அவனுங்க இறக்க வந்துட்டானுங்க. இப்ப பாரு சின்சான், எனக்கு கோவம் வந்துச்சு. இப்ப பாரு அவங்கள இறங்கி சுட போட பாரு. இப்ப நான் அவங்கள கடுப்பா ஏத்துறானுங்க. இப்ப பாரு அவங்க என்ன பண்ற மட்டும் பாரு நீ. இப்போ வட்டம் கொஞ்சம் தூரம் பின்னாடியே வட்டம். எவனும் இடிக்காம தான் நல்லா இருக்கும். எவனா இச்சானுங்க. இப்ப பாரு சம்பவம் செஞ்சிட வேண்டியதுதான். இப்போ இறங்கிட்டேன் பாரு. எறா துப்பாக்கிய எவன்டா அவனை தொத்துனதே? சாவுடா சாவுடா சாவுடா. ஐயோ ஜெய் சின்சானே கார் எரிஞ்சிச்சுடா, வெடிச்சிடும்டா கார். இப்போ வா ஓடிடலாம் ஓடிடலாம். அப்புறம் ஐயோ வெடிச்சிச்சுடா காரு. டேய் என் மேல மூணு கேஸ் போட்டாங்கடா. இதுக்கப்புறம் அரெஸ்ட் பண்றானுங்கடா சின்சான். இந்த இடத்த விட்டு நம்ம தப்பிச்சாகணும். ஐயோ டேய் சுடுறாங்கடா சுடுறாங்கடா என்ன சின்சான் காப்பாத்து. இப்ப பாரு ராக்கெட் லான்ச்சர் எடுத்துட்டேன். சாவுடா டேய்.
செதறிட்டானுங்க பாருலாம். டேய், என்ன கடிக்கிறதுக்கு ஹெலிகாப்டர் வந்துட்டு இருக்குடா. ஹெலிகாப்டர் வந்து சோல்ஜர்ஸ்லாம் வந்துட்டுறானுங்க அடிக்கிறதுக்கு. சின்சான் என்ன பண்ணலாம் சொல்லு. அங்கே பாரு ஹெலிகாப்டரு, அங்கே பாரு சுடுறானுங்க. இப்போ ஹெலிகாப்டர் போடுறான் பாரு. டேய் அவ்வளோதான், நான் ஹெலிகாப்டர் கேரிடா. ஐயோ சுடுறானுங்க சுடுறானுங்க. சின்சான் லைஃபே இல்லைடா, செத்துருவான்டா இப்போ நான். ஐயோ இவங்க வேற யாரா அவனுங்க சோல்ஜர்ஸ் வந்துட்டுறானுங்க. செத்துட்டேன்டா சின்சான்.
Suspect about to be.